Welcome to Lanka Today news. இது இன்றைய உலக செய்திகளின் தொகுப்பு. முதலில் தலைப்புச் செய்திகள். வெளிநாட்டவர்களுக்கு தொழில் வாய்ப்பு வழங்கக்கூடாது, கனடிய எதிர்க்கட்சி. அமெரிக்காவின் அதிரடி நடவடிக்கை, வெளிநாட்டு மாணவர்களுக்கு புதிய விசா கட்டுப்பாடுகள். போருக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும், பாப்பரசர் 14ஆம் லியோ. தென் சீன கடலில் ஆஸ்திரேலியா, கனடா, பிலிப்பைன்ஸ் கூட்டு பயிற்சி. சீன ராணுவ அணிவகுப்பில் கலந்து கொள்ளும் புதின் மற்றும் கிம். தென்கொரியாவில் மாணவர்கள் தொலைபேசி பயன்படுத்த தடை. அமெரிக்க கத்தோலிக்க பாடசாலையில் துப்பாக்கிச் சூடு, 3 பேர் பலி. ஸ்பெயினின் பாரம்பரிய தக்காளி சண்டை திருவிழா கோலாகலம். ரஷ்யா-உக்ரைன் மோதல், மோடியின் போர், டிரம்பின் உதவியாளர் பரபரப்பு பேச்சு. அதிவேகமாக காரை ஓட்டிய துருக்கி போக்குவரத்து மந்திரிக்கு அபராதம். இனி விரிவான செய்திகள். இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையே போரை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என பாப்பரசர் 14ஆம் லியோ கேட்டுக்கொண்டுள்ளார். அங்குள்ள நிரந்தர அமைதியை ஏற்படுத்த வேண்டும் எனவும் பணைய கைதிகளை விடுவித்து உதவிகளை வழங்க வேண்டும் எனவும் இருதரப்புக்கும் வலுவான வேண்டுகோள் விடுப்பதாக பாப்பரசர் குறிப்பிட்டுள்ளார். அதிகமான அளவுக்கு பயங்கரவாதம், அழிவு மற்றும் மரணத்தை ஏற்படுத்தியுள்ள போரானது விரைவில் நிறுத்தப்பட வேண்டும் என தாம் கேட்டுக்கொள்வதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். புனித பூமியில் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போர் மற்றும் மோதலுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று சம்பந்தப்பட்ட இரு தரப்பினருக்கும் பன்னாட்டு சமூகத்துக்கும் ஒரு வலுவான வேண்டுகோள் விடுப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். மேலும் மனிதாபிமான உதவிகளை மக்கள் பாதுகாப்பாக அணுகுவதை எளிதாக்க வேண்டும் என்றும் மனிதாபிமான சட்டம் முழுமையாக மதிக்கப்பட வேண்டும் என்றும் பாப்பரசர் வலியுறுத்தி இருக்கின்றார். அமெரிக்காவின் மினியாபோலிஸ் பகுதியில் உள்ள கத்தோலிக்க பாடசாலையொன்றில் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் துப்பாக்கிதாரியும் இரு மாணவர்களும் பலியாகியிருக்கின்றனர். இந்த சம்பவத்தில் 17 பேர் வரை காயமடைந்துள்ளதாகவும் அவர்களில் சுமார் 7 பேர் ஆபத்தான நிலையில் உள்ளதாகவும் வைத்தியசாலை தகவல்கள் மேற்கோள் காட்டி சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்திருக்கின்றன. அதே நேரம் சம்பவ இடத்திலிருந்து துப்பாக்கிச் சூட்டு காயங்களுடன் காணப்பட்ட துப்பாக்கிதாரியின் உடலத்தையும் காவல்துறையினர் மீட்டுள்ளனர். சம்பவத்தில் உயிரிழந்த மாணவர்கள் 8 மற்றும் 10 வயதுடையவர்கள் என தெரிய வந்திருக்கின்றது. முன்பள்ளி முதல் 8ஆம் வகுப்பு வரையிலான மாணவர்களுக்கான கத்தோலிக்க ஆராதனையின் போது இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இதேவேளை நிலைமைகள் குறித்து தமக்கு முழுமையான விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளதாகவும் வெள்ளை மாளிகை நிலைமையை தொடர்ந்து கண்காணிக்கும் என்றும் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார். துருக்கி நாட்டின் போக்குவரத்து துறை மந்திரியாக இருப்பவர் அப்துல் காதிர் உரலோக்லு. சொகுசு காரொன்றை அங்காரா சாலையில் அவர் ஓட்டிக்கொண்டு சென்றிருக்கின்றார். அப்பொழுது அவர் கார் ஒலிபெருக்கியில் பாடல் கேட்டபடியும் நாட்டின் அதிபர் எர்டோகனின் பிரச்சாரத்தை கேட்டபடி சென்றிருக்கின்றார்.
மேலும் காரை மணிக்கு 180 முதல் 200 கிலோமீட்டர் வேகத்தில் இயக்கியிருக்கின்றார். இது தொடர்பான வீடியோவை அவர் சமூக வலைதளத்தில் வெளியிட்டிருக்கின்றார். இந்த நிலையில் நாட்டின் போக்குவரத்து துறை மந்திரியே சாலை விதிகளை மதிக்காமல் காரை இயக்கியதற்கு விமர்சனங்கள் எழுந்திருக்கின்றன. அங்கு அதிகபட்சமாக மணிக்கு 130 கிலோமீட்டர் வேகத்தில் செல்லவே அனுமதி உள்ள நிலையில் அவர் அந்த வீடியோவை உடனடியாக நீக்கியிருக்கின்றார். தொடர்ந்து அப்துல் காதிருக்கு 9,000 லிராக்கள் அபராதம் விதிக்கப்பட்டிருக்கின்றது. தென்கொரியாவில் 2026ஆம் ஆண்டு முதல் பாடசாலையில் மாணவர்கள் கையடக்க தொலைபேசி பயன்படுத்த தடை விதிக்கப்பட்டிருக்கின்றது. தென்கொரிய ஜனாதிபதி மூன் ஜே இங் பாடசாலையில் மாணவர்கள் கையடக்க தொலைபேசியை பயன்படுத்த தடை விதிப்பதற்காக மசோதாவை புதன்கிழமை நாடாளுமன்றத்தில் அறிமுகம் செய்திருக்கின்றார். தென்கொரியாவில் பாடசாலை மாணவ மாணவர்களிடையே கையடக்க தொலைபேசி பயன்பாடு அதிகரித்து வந்தது. இதனால் பாலியல் குற்றச்சம்பவங்கள், போதைப்பொருள் பயன்பாடு, ஒன்லைன் கேமிங் உள்ளிட்ட பல்வேறு குற்றங்களில் மாணவர்கள் சிக்கி சீரழிவதாக முறைப்பாடு எழுந்திருக்கின்றது. எனவே பாடசாலையில் மாணவ மாணவிகள் கையடக்க தொலைபேசி பயன்பாட்டுக்கு நிரந்தர தடை விதிக்க வேண்டும் என பெற்றோர் மற்றும் ஆசிரியர்கள் அரசாங்கத்துக்கு கோரிக்கை விடுத்திருக்கின்றனர். இதனிடையில் தென்கொரிய ஜனாதிபதி மாணவர்கள் கையடக்க தொலைபேசியை பயன்படுத்த தடை விதிப்பதற்கு மசோதாவை அறிமுகம் செய்திருக்கின்றார். இந்த மசோதாவுக்கு ஆளும் கட்சியினர் மற்றும் எதிர்க்கட்சி எம்பிக்கள் ஆதரவு தெரிவித்திருக்கின்றனர். தென் சீன கடலில் பிலிப்பைன்ஸ், ஆஸ்திரேலியா மற்றும் கனடா ஆகிய நாடுகளின் கடற்படை கப்பல்கள் மற்றும் விமானங்கள் கூட்டாக இணைந்து இராணுவ பயிற்சிகளை நடத்தியிருக்கின்றன. பிலிப்பைன்ஸ் வழிநடத்தலில் நடைபெற்ற இந்த பயிற்சியில் பிலிப்பைன்ஸ் கடற்படையின் PRP Jose Rizal, ஆஸ்திரேலியாவின் HMAS Brisbane அதாவது ஏவுகணை தாங்கி அழிப்பு கப்பல், கனடாவின் HMCS Ville de Quebec படைப்பிரிவு கப்பல் ஆகியவை பங்கேற்றிருக்கின்றன. அத்தோடு போர் விமானங்களும் பங்கேற்று விமான தாக்குதல்களை எதிர்கொள்ளும் ஒருங்கிணைந்த நடவடிக்கைகள் சோதிக்கப்பட்டிருக்கின்றன. இது தொடர்பில் பிலிப்பைன்ஸ் பாதுகாப்புத்துறை குறிப்பிடுகையில், இந்த பயிற்சி பிராந்தியத்தில் பாதுகாப்பு ஒத்துழைப்பை வலுப்படுத்தும் எங்கள் உறுதிமொழிக்கான சான்றாகும் என தெரிவித்திருக்கின்றார். சீனாவின் ஆதிக்க இடத்தில் மூன்று நாடுகளின் கூட்டு பயிற்சி தொடர்பில் சீனா இதற்கு உடனடி கருத்து வெளியிடவில்லை என்பதுடன் ஸ்கார்பவுட் சோல் உள்ளிட்ட கடல்சார் பகுதிகள் மீது தமக்கே உரிமை உண்டு என்று சீனா தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. வெளிநாட்டவர்களுக்கு தொழில் வாய்ப்புகளை வழங்கக்கூடாது என கனடிய கன்சர்வேட்டிவ் கட்சி தலைவர் பியர் பொய்லிவ்ர் தெரிவித்திருக்கின்றார். கனடா இளைஞர்களின் வேலை இழப்பு அதிகரித்துக் கொண்டிருப்பதாக தெரிவித்திருக்கின்றார். இந்த நிலையில் ஆளும் லிபரல் அரசு தற்காலிக வெளிநாட்டு தொழிலாளர்களை அதிக அளவில் அனுமதிப்பதன் மூலம் உள்ளூர் இளைஞர்களின் வேலைவாய்ப்பை பறிக்கிறது என குற்றம் சாட்டியிருக்கின்றார். கனடிய புள்ளி விவரவியல் திணைக்களத்தின் தகவலின்படி ஜூலை மாதத்தில் இளைஞர் வேலை இழப்பு விகிதம் 14.6% அதிகரித்திருக்கின்றது. இது 2010க்கு பின்னர் கோவிட்-19 காலத்தை தவிர்த்து மிக உயர்ந்த எண்ணிக்கை என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
அரசு நிர்ணயித்த அளவை கடந்தும் தற்காலிக தொழிலாளர் விசாக்களை வழங்கியுள்ளதாக பொய்லிவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை வெளியிடப்பட்ட 1,05,000 விசாக்களில் பெரும்பாலானவை புதுப்பிப்புகள் என்றும் புதியவர்களின் எண்ணிக்கை 33,722 மட்டுமே எனவும் குடிவரவுத்துறை விளக்கம் அளித்திருக்கின்றது. இதையடுத்து குடியேற்ற கொள்கை மற்றும் வேலைவாய்ப்பு பிரச்சினை கனடாவில் அரசியல் விவாதமாக மாறியிருக்கின்றது. லிபரல் அரசின் பலவீன புள்ளியாகவும் கன்சர்வேட்டிவ் கட்சிக்கு தேர்தல் பிரச்சார ஆயுதமாகவும் இது கருதப்படுகிறது. ஐரோப்பிய நாடுகளில் ஒன்றான ஸ்பெயின் நாட்டில் ஆண்டுதோறும் ஆகஸ்ட் இறுதி வாரத்தில் தக்காளி திருவிழா நடத்தப்படுவது வழக்கம். பல ஆண்டுகளாக இந்த முறை கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இதன்படி இந்த ஆண்டு ஸ்பெயினின் கிழக்கே வலான்சியா நகருக்கு மேற்கே 40 கிலோமீட்டர் தொலைவில் புனோல் நகரில் இந்த பாரம்பரிய திருவிழா இன்று நடைபெற்றிருக்கின்றது. இதில் வெள்ளை நிற உடையில் ஆண்கள், பெண்கள் என ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டனர். இந்த திருவிழாவுக்காக நன்றாக விளைந்த சிவப்பு நிறத்திலான டன் கணக்கிலான தக்காளிகள் லாரிகளில் கொண்டு வந்து தயாராக வைக்கப்பட்டிருந்தன. லா டொமோடினா என்று பெயரில் நடத்தப்படும் இந்த பாரம்பரிய திருவிழாவில் உள்ளூர் மக்கள் மட்டுமன்றி கென்யா, ஆப்பிரிக்கா, ஆஸ்திரேலியா உள்ளிட்ட வெளிநாடுகளிலிருந்தும் சுற்றுலாவாசிகள் திருவிழாவில் பங்கேற்க திரண்டு வந்திருந்தனர். உள்ளூர் மக்களுக்கு கட்டணம் ஏதும் இல்லை. பட்டாசு வெடிப்புகளுடன் திருவிழா களைகட்ட தொடங்கியிருக்கிறது. இந்த திருவிழாவில் தக்காளிகளை ஒருவர் மீது ஒருவர் வீசி மகிழ்ந்திருக்கின்றனர். பல மணி நேரம் இப்படி நட்பு ரீதியிலான இந்த சண்டை நீடித்திருக்கிறது. இந்த திருவிழாவுக்கு வந்திருந்த சுற்றுலாவாசிகள் மொபைல் போனில் செல்பி எடுத்தபடியும் தக்காளிகளை மற்றவர்கள் மீது வீசியும் தங்கள் மீது தக்காளிகளை பிழிந்து பூசியபடியும் காணப்பட்டனர். இந்த தக்காளிகளை அதிக அமிலத்தன்மையுடன் புளிப்பு சுவை நிறைந்தவையாகும். மனிதர்கள் உண்பதற்கு ஏற்றது அல்ல. இதற்காகவே இந்த தக்காளிகள் தனிப்பட்ட முறையில் விளைவிக்கப்படுகின்றன என்று கூறப்படுகிறது. இதன் பின்பு தெருக்களில் உள்ள தக்காளி கழிவுகளை அகற்ற பணியமர்த்தப்பட்ட குழுவினர் நீரை பீச்சி அடித்து சுத்தம் செய்தனர். வடகொரிய ஜனாதிபதி கிம் ஜோங் உன் அடுத்த வாரம் சீனாவின் பெய்ஜிங்கில் நடைபெறும் இராணுவ அணிவகுப்பில் கலந்து கொள்வார் என்று சீன வெளிவிவகார அமைச்சு தெரிவித்திருக்கின்றது. இது வடகொரிய ஜனாதிபதி கிம் ஜோங் உன் கலந்து கொள்ளும் முதல் சர்வதேச அளவிலான தலைவர்கள் கூட்டம் என்றும் நம்பப்படுகிறது. இந்த அணிவகுப்பு சீனாவின் ஜப்பானுக்கு எதிரான போரின் 80வது ஆண்டு நிறைவையும் இரண்டாம் உலகப் போரின் முடிவையும் குறிக்கும் என தெரிவிக்கப்படுகிறது. நிகழ்வில் கலந்து கொள்ள எதிர்பார்க்கப்படும் 26 நாட்டு தலைவர்களில் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடினும் ஒருவர் என தெரிவிக்கப்படுகிறது. சீனா நூற்றாண்டுக்கான விமானங்கள், தாங்கிகள் மற்றும் ட்ரோன் எதிர்ப்பு அமைப்புகள் உள்ளிட்ட அதன் அண்மைய ஆயுதங்களை இதன்போது காட்சிப்படுத்தும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. அதன் இராணுவத்தின் புதிய படை அமைப்பு ஒரு அணிவகுப்பில் முழுமையாக காட்சிப்படுத்தப்படுவது இதுவே முதல் முறையாகும். மிகவும் சிறப்பாக வடிவமைக்கப்பட்ட இந்த அணிவகுப்பில் தியனன்மென் சதுக்கத்தின் வழியாக பல்லாயிரக்கணக்கான இராணுவ வீரர்கள் அணிவகுத்து செல்ல இருக்கின்றனர். சீனாவின் வெளிவிவகார அமைச்சு நடத்திய செய்தியாளர் சந்திப்பில் பியோங்யாங்கின் நெருங்கிய நட்பு நாடுகளில் ஒன்றான பெய்ஜிங் அதன் அண்டை நாட்டின் பல தசாப்த கால பாரம்பரிய நட்புறவை பாராட்டி இருக்கிறது. அத்துடன் இரு நாடுகளும் பிராந்திய அமைதி மற்றும் ஸ்திரத்தன்மை குறித்து தொடர்ந்து ஒத்துழைக்கும் என்றும் குறிப்பிட்டுள்ளது. இந்த நிலையில் கிம்மின் வருகை 2015 நடந்த சீனாவின் கடைசி வெற்றி தின அணிவகுப்பிலிருந்து ஒரு முன்னேற்றமாகும். இந்த அணிவகுப்பின் போது பியோங்யாங் அதன் உயர் அதிகாரிகளில் ஒருவரான சோ ரியோங் ஹேயை பெய்ஜிங்குக்கு அனுப்பியமையும் குறிப்பிடத்தக்கது. அமெரிக்க ஜனாதிபதியாக ட்ரம்ப் பதவியேற்றதிலிருந்து குடியேற்றம் தொடர்பாக பல்வேறு கட்டுப்பாடுகளை விதித்து வருகிறார். இதில் விசாக்களுக்கு புதிய விதிமுறைகள் விதிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த நிலையில் அமெரிக்காவில் படிக்க விரும்பும் வெளிநாட்டு மாணவர்களுக்கு புதிய விசாவில் கட்டுப்பாடுகளை கொண்டுவர ட்ரம்ப் நிர்வாகம் முடிவு செய்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. அதன்படி வெளிநாட்டு மாணவர்கள், தொழிலாளர்கள், வெளிநாட்டு ஊடக பிரதிநிதிகளுக்கான விசா வைத்திருப்பவர்கள் அமெரிக்காவில் தங்க அனுமதிக்கப்படும் கால அளவு கட்டுப்படுத்தப்படும். இந்த புதிய விதியை உள்நாட்டு பாதுகாப்புத்துறை முன்மொழிந்திருக்கின்றது. சட்டவிரோதமாக தங்குபவர்களை கண்டுபிடிக்கவும் மோசடிகளை தடுக்கவும் இந்த மாற்றம் தேவை என்று உள்நாட்டு பாதுகாப்புத்துறை தெரிவித்திருக்கின்றது. சர்வதேச மாணவர்களின் விசா மற்றும் கலாச்சார பரிமாற்ற திட்டங்களின் பார்வையாளர்கள் அமெரிக்காவில் பணிபுரிய அனுமதிக்கும் விசாக்களுக்கு இனி அதிகபட்சமாக 4 ஆண்டுகள் தங்கியிருக்க கால அவகாசம் கொடுக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. கால அவகாசத்தை நீட்டிக்க விண்ணப்பிக்க வேண்டும். தற்பொழுது படிப்பு மற்றும் வேலையில் இருக்கும் வரை விசா காலம் நீட்டிக்கப்பட்டு வருகின்றது. இந்த நிலையில் விசாவுக்கு காலக்கெடு விதிக்க முடிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அதேபோல் வெளிநாட்டு மாணவர்கள் படிப்பு முடிந்த பிறகு வேலை தேட 60 நாட்கள் அவகாசம் கொடுக்கப்பட்டது. அந்த அவகாசம் 30 நாட்களாக குறைக்கப்படுகிறது. முதுகலை படிக்கும் மாணவர்கள் ஒரு பாடத்திட்டத்திலிருந்து இன்னொரு பாடத்திட்டத்திற்கு மாற கட்டுப்பாடுகள் விதிக்கப்படும். ஊடக பிரதிநிதிகளுக்கான விசா வைத்திருப்பவர்கள் 240 நாட்கள் மட்டுமே அமெரிக்காவில் தங்க அனுமதிக்கப்படுவார்கள். இந்த புதிய விசா கட்டுப்பாடு அமுல்படுத்தப்பட்டால் இந்திய மாணவர்களுக்கு கடும் பாதிப்பு ஏற்படும் என தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அமெரிக்காவின் வெள்ளை மாளிகையில் வர்த்தக ஆலோசகராக இருப்பவர் பீட்டர் நவர்ரோ. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் நெருங்கிய உதவியாளரான இவர் இந்தியா மீது பெரிய குற்றச்சாட்டை சுமத்தியுள்ளார். இரு நாடுகளிடையே வரி விதிப்பு தொடர்பான பதற்றங்கள் அதிகரித்துள்ள சூழலில் அவர் கூறியது சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கின்றது. அவர் நிகழ்ச்சி ஒன்றில் கூறும்போது, இந்தியாவின் செயலால் அமெரிக்காவில் உள்ள ஒவ்வொருவரும் பாதிக்கப்படுகின்றனர். நுகர்வோர்கள், தொழிலதிபர்கள் மற்றும் அனைவருக்கும் பாதிப்பு ஏற்படுகிறது. இந்தியாவின் அதிக வரி விதிப்புகளால் தொழிலாளர்கள் வேலை இழக்கின்றனர். மோடியின் போருக்கு நாங்கள் விலை கொடுக்க வேண்டியுள்ளது என்று குறிப்பிட்டுள்ளார்.
அப்போது புதினின் போர் என கூற விரும்புவதற்கு பதிலாக தவறாக கூறிவிட்டீர்களா என நிகழ்ச்சி தொகுப்பாளர் கேட்டதற்கு உள்நோக்கத்துடனேயே கூறினேன், ஏனெனில் அமைதிக்கான வழியானது புதுடெல்லியின் வழியேயும் செல்கிறது என பீட்டர் குறிப்பிட்டுள்ளார். ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்கும் நாடுகளால் அந்த நாட்டுக்கு பொருளாதார வளம் சேருகிறது என்றும் அது போரை ஊக்குவிக்கிறது என்றும் அமெரிக்கா கூறி வருகிறது. இதன் ஒரு பகுதியாக ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்கியதற்கு எதிரான நடவடிக்கையாக இந்தியா மீது வரிகள் விதிக்கப்படுகிறது என ட்ரம்ப் தலைமையிலான அரசு கூறி வருகிறது. இதன்படி 25% கூடுதல் வரி உள்பட மொத்தம் 50% வரியானது இந்திய பொருட்கள் மீது விதிக்கப்படும் என ட்ரம்ப் அரசு அறிவித்திருந்தது. இந்திய இறக்குமதி பொருட்கள் மீது விதிக்கப்படும் 25% கூடுதல் வரி தொடர்பான நோட்டீஸ் ஒன்றையும் அமெரிக்கா பிறப்பித்திருந்தது. இந்த நடைமுறை நேற்று அதிகாலை 12 மணி முதல் நடைமுறைக்கு வந்திருக்கின்றது. இதனால் இந்தியாவில் உள்ள நூற்றுக்கணக்கான சிறு குறு மற்றும் நடுத்தர நிறுவனங்கள் கடுமையான பாதிப்புகளை சந்திக்கும். வேலை வாய்ப்பின்மை மற்றும் பணி நீக்கம் போன்றவையும் அந்நிறுவன தொழிலாளர்களை பாதிக்கும். இதுபோன்று 2026 நிதியாண்டில் 0.2% முதல் 1% வரை மொத்த உள்நாட்டு உற்பத்தியும் குறையும் என பொருளாதார நிபுணர்கள் குறிப்பிடுகின்றனர்.